Kallakurichi மாவட்டம் சங்கராபுரத்தில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள சார்பு நீதிமன்ற கட்டிடத்தினை திறக்காமல் காலம் தாழ்த்தி வருவதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவது என இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று சங்கராபுரம் நீதிமன்ற வளாகத்திற்கு எதிரே வழக்கறிஞர் சங்க தலைவர் எஸ் வி எம் ரவி அவர்கள் தலைமையில் சங்க செயலாளர் என் ராமசாமி முன்னிலையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
நடவடிக்கை அமைத்திட நடவடிக்கை. பொதுப்பணித்துறையே, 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 பொதுப்பணித்துறையே. நடவடிக்கை, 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 நடவடிக்கை. சார்பு நீதிமன்றம், சார்பு நீதிமன்றம். அமைத்திட நடவடிக்கை.